It's about சினிமாவில் எந்த அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்னையோட மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணாவது ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா Sachana வந்து பயங்கரமாக வந்து ஏதோ ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணுறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அவங்க யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு ஓகே இல்லையோ அவங்க கூடலாம் வந்து ஒரு ஃபைட் போட்டிருக்க மாதிரி வந்து இருக்குது. அந்த வகையில் இப்போ இந்த மூணாவது ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது Jacqucline கூட வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட்டு. ஸோ அவங்க வந்ததுலேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க, வெளியே வந்து Jacqucline வச்சு முத்தி வச்சு வந்து நிறைய லவ் எடிட்ஸ் எல்லாம் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் பார்க்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று அது ஒரு வாட்டி சொன்னாங்க, ரெண்டு வாட்டி சொன்னாங்க, திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க போல். இப்போது அதை வந்து பார்த்திங்கன்னா Jacqucline வந்து தீபக் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வெளியே வந்து நீ வெளியிலேருந்து வந்திருக்க விமர்சனம் வைக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் நான் நிஜமாகவே முத்துவை தம்பியாக தான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறது தெரியும். வெளியே 1000 விஷயங்கள் வந்து நடக்கும், நீ உள்ளே இருந்துட்டு தானே உள்ளே போயிருக்க, வெளியே போயிருக்க, ஸோ உனக்கு தெரியும் இல்லை இங்கே என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி முத்துக்கிட்ட நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன், அவள் பண்ணுறது சுத்தமாக நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் முத்துக்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி முத்துவை காப்பாற்றுறதுக்கு இவ வந்து என்னென்னமோ பண்ணுறா, உங்கள் ரெண்டு பேர் என்கிட்ட வந்து சொல்கிறா, உங்கள் ரெண்டு பேர் பற்றி எடிட்ஸ் போடுறது எனக்கு பிடிக்கவே இல்லை, பிடிக்கலன்னா பார்க்காத, எனக்கு தான் பிடிக்காத, நான் வெளியே போனால் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Sachana மேலே வந்து செம கோவமாக வந்து பார்த்திங்கன்னா Jacqucline வந்து தீபக் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நைட்டு பஞ்சாயத்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.